Hi friends, Jobs to Earn சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். எங்க சேனல்ல நாங்க போடுற வீடியோஸ்ல ஜாப்ஸை பத்தி விளம்பரம் மட்டும்தான் படுத்துறோம். நாங்க விளம்பரப்படுத்துற ஜாப்ஸ்ல ஜாயின் பண்ண நீங்க யாருக்கும் பேமெண்டோ டெபாசிட்டோ பண்ணாதீங்க. அண்ட் ஜாப்போட நம்பகத்தன்மையை நீங்க தான் முழுக்க முழுக்க செக் பண்ணணும். நாங்க ஜஸ்ட் உங்களுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் மட்டும்தான் கொடுக்குறோம்.
ஸோ வாங்க இன்றைக்கான ஜொப்பை பற்றி பார்க்கலாம். சென்னையில் இருக்கிற G four S நிறுவனத்திலிருந்து வேலைக்கு ஆட்களுக்கு ஹையர் பண்ணியிருக்காங்க. இங்கே காவலர், சூப்பர்வைசர் போன்ற ஜாப்கள் அவைலபிளாக இருக்குது. இந்த ஜொப்புக்கு ஆண் பெண் இருபாலரையும் வரவேற்கிறாங்க. இந்த ஜொப்புக்கான கல்வி தகுதி பார்த்தீங்கன்னா பத்தாம் வகுப்பு மற்றும் அதற்கு மேல் படித்தவர்களும் விண்ணப்பிக்கலாம். இரண்டு ஆண்டுகள் அனுபவம் உங்களுக்கு தேவை. இந்த ஜொப்புக்கு சேர உங்களோட வயது பதினெட்டு முதல் நாற்பது வயது வரை இருக்கணும். இந்த ஜொப்புக்கான லொகேஷன் பார்த்தீங்கன்னா சென்னை, தமிழ்நாடு. மேலும் சென்னையில் இருக்கிற Ambattur, O M R, Mount Road, Guindy, Taramani உள்ளிட்ட பல இடங்களில் இந்த வேலைக்கு ஹையர் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த இடங்களில் வேலை தேடுபவராக இருந்தால் நீங்கள் உடனே போஸ்டில் தெரியுற நம்பருக்கு கால் பண்ணி இந்த ஜொப்பை பற்றி நல்லா வெரிஃபை பண்ணிக்கிட்டு ஜொப்பில் ஜாயின் ஆகிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thank you.